இப்போது இந்த பருவத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எதையும் காலத்தில் நடக்கலை அப்படிங்கும் பொழுது நம்ம ஜாதகத்தில் அது வந்து கிரக குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கிர இந்த கிரக குறைபாடுகள் எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மானால இருக்கும், நம்ம அப்பா அம்மா பண்ண பாவத்தினால இருக்கும், நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாபத்தினால இருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமையும், ஒரு சிசு பிறக்குது எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய பூர்வ ஜென்ம கர்ம பாபம், அவங்களுடைய பெற்றோர்களினுடைய கர்ம பாபங்கள், அப்புறம் இந்த ஜனனம் ஜனிச்சிருக்கு இல்லையா, இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாப புண்ணியங்கள், இதுதான் ஒரு கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது. இந்த கிரக அமைப்பின்படி ஒரு பிறப்பில் என்ன இருக்கோ இறப்பு வரைக்கும் அதுதான் நடக்கும். இடைப்பட்ட காலத்தில் நம்ம சொல்கிறோம் பரிகாரங்கள் பண்ணுறோம், இல்லை பிராயச்சித்தங்கள் தேடுறோம், நிறைய கோவில்களுக்கு எல்லாம் போகிறோம். இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு என்ன பண்ணோம்னா, நம்ம என்ன மாதிரியான புண்ணியங்கள் செஞ்சுருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல் இதனுடைய பலன்கள் எல்லாம் நமக்கு வரும்.